Hello friends, praise the Lord. 1 கொரிந்தியர் 14:15 நாம பார்க்கிறோம், நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். ஸோ இதில் ஆவியில ஜெபிப்பது என்பது கர்த்தர் ஆவியானவர் ஏவி நம்ம அந்நிய பாஷையில ஜெபிக்கிறது வந்து ஆவியில விண்ணப்பம் பண்றது. கருத்தோட விண்ணப்பம்ங்கிறது நாம் காரியங்களை அறிந்து ஜெபிப்பது. அதாவது வந்து என்னென்ன காரியங்கள் என்பதெல்லாம் நாம் அறிந்து அதை பொறுத்து ஜெபிப்பது இந்த கருத்தோடு ஜெபிப்பது. ஸோ இந்த வசனம் என்ன போட்டிருக்கு, நம்ம ஆவியோடையும் ஜெபிக்கணும், கருத்தோடையும் ஜெபிக்கணும். அந்நிய பாஷையில நம்ம ஜெபிக்கும் போது இன்னொரு ஒரு ஒரு நமக்கு ஒரு மகா பெரிய ஒரு ஒரு பலன் என்ன அப்படின்னா, நம்ம பார்க்குறோம் ரோமர் 8:26 பார்க்குறோம், நாம் என்ன ஜெபிக்கவென்று அறியாதிருக்கும் போது, அதாவது நமக்கு என்ன ஜெபிக்கனே தெரில, அதாவது நமக்கு வேதனையா இருக்கலாம், சோர்வா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், நம்ம என்ன ஜெபிக்க என்று அறியாது இருக்கும் போது ஆவியானவர் என்ன பண்ணுவார், வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு நமக்கு வந்து என்ன பண்ணுவார்னா வேண்டுதல்களை ஏறெடுப்பாரு. ஸோ நம்ம சில சமயம் என்ன ஜெபிக்கன்னு அறியாது இருக்கும் போது நமக்கு என்ன இருக்கான்னா ரீசன் இருக்காது. அப்புறம் நம்ம கருத்தோட ஜெபிக்க முடியாது. ஏன்னா கருத்தோட நம்ம யோசித்தோம் அப்படின்னா அந்த ஜெப நம்மளே சொல்லுவோம், கருத்தா யோசிச்சா இந்த காரியம் எனக்கு நடக்கவே நடக்காது அப்படிதான். ஆனா நம்ம ஆவியானவர்கிட்ட அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கும் போது நம்ம சுய புத்திக்கு எட்டாத காரியங்கள் கர்த்தர் நம்மளை ஜெபிக்க வைத்து நமக்கு அந்த காரியத்துல அற்புதம் நடக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வரத்தை கர்த்தர்ட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கோங்க. God bless you.